பெருங்களத்தூரில் 100% வாக்களிப்போம் என வலியுறுத்தி பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர்கள். சென்னை தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றத்தில் உள்ள கல்லூரி மற்றும் தேசிய கலைஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்த மற்றும் ஆகியவை சார்பில் இந்தியாவின் 18வது மக்களவை பொதுத் தேர்தலில் 100% வாக்களிப்பது நம் அனைவரின் ஜனநாயக கடமை என்பதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பேரணி நடைபெற்றது. பெருங்களத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்ரீராம் IT park வரை 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பதாகைகள் கையில் ஏந்தி பேரணியாக சென்றனர். மேலும் பேரணியின் போது 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து துண்டு பிரசுரம் பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இறுதியாக அனைவரும் கட்டாயம் வாக்களிப்போம் என்ற உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்களின் செயலாளர் முனைவர் திரு தேவானந்த், கல்லூரி முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர்.
நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளை
ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். எனது வாக்கு வித்தியாசத்தை ஏற்படுத்தாது என்ற எண்ணத்தில் இருந்து தேசிய அணுகுமுறை மாறும்போது எண்ணிக்கை அதிகரித்து ஏராளமான மக்கள் வாக்களிப்பது வித்தியாசத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் 18வது மக்களவை பொதுத் தேர்தலில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. ஆகையால் மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து தரப்பினரும் அனைவரும்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளோட எலெக்ஷன் வந்து இப்போ வரப்போகுது 19ஆம் தேதி. ஸோ இந்த வாக்காளரோட டேர்ன் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாவட்டத்திலே, செங்கல்பட்டு மாவட்டத்திலே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்வுகளை வந்து எங்களுடைய அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனம் சார்பாக சைதாப்பேட்டையிலும் சரி, இந்த பெருங்களத்தூர் பகுதியில் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். ஸோ இன்று இந்த பெருங்களத்தூர் பகுதியிலேருந்து இந்த ஸ்ரீராம் ஐடி கேட்வே வரைக்கும் இந்த ஒரு பேரணி மூலமாக பொதுமக்களிடம் இந்த வாக்காளர் எப்படி அவங்க எலெக்ஷன்ல வந்து அவங்க அந்த டெமோக்ராட்டிக்கல் அந்த வழியை வந்து அவங்க பின்பற்றணும். ஸோ இந்த ஓட்டு அளிக்கிறது எவ்வளவு முக்கியன்றது இந்த உறுதிமொழியெல்லாம் வந்து நாங்கள் இன்னைக்கு எல்லாருக்குமே நாங்கள் இந்த பாம்ப்ளெட்ஸ் எல்லாம் கொடுத்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 19 வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள். ஸோ அதை வந்து நம்ம எல்லாருமே நம்மளுடைய ஜனநாயக கடமையை வந்து நம்ம நிறைவேற்றணும். இது நம்ம மட்டும் பண்ணா பத்தாது, நம்மளோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இதோட முக்கியத்துவத்தை நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா நம்ம ரொம்ப படித்த மாநிலமா ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் நம்ம இந்த ஸ்டேட்ல வந்து ரொம்ப எலெக்ஷனோட அந்த ஓட்டு போட போற சதவீதம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த வாட்டி வந்து அது மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாட்டி சென்னை கார்பரேஷனும் சரி, நிறைய இந்த நம்ம தன்னார்வ தொண்டுகள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கல்லூரி மாணவர்களிடையே வந்து இந்த விழிப்புணர்வு வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. இது மூலமா நிச்சயமாக வந்து இந்த வாட்டி வந்து சென்னை செங்கல்பட்டுல வந்து நல்ல ஒரு ஓட்டர்ஸ் எலெக்ஷன் நடந்த ஒரு இது வந்து ரிசல்ட் வந்து இந்த வாட்டி இருக்கும்ன்றதை நாங்க எல்லாருமே நம்புறோம். ஸோ எங்க அன்னை வேளாங்கண்ணி நிறுவனம் சார்பாக இந்த பகுதியில் வந்து இந்த விழிப்புணர்வு வந்து நாங்க இன்னைக்கு நடத்தி இருக்கோம். என்னுடைய பேர் வந்து டாக்டர் தேவானந்த், அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனம் செயலாளர். இதுக்கு வந்து நிறைய பத்திரிகை நண்பர்கள் மற்றும் இந்த பகுதி மக்கள் மற்றும் எங்களுக்கு உதவியா காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவர்களுக்கு எங்களுடைய நிறுவனம் சார்பாக நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.